இந்தியன் டூ திரைப்படத்தை தொடர்ந்து கமலஹாசன் அவர்கள் இப்ப இந்தியன் த்ரீ மற்றும் தக் லைஃப் ஆகிய இரண்டு படங்கள்ல நடிச்சுக்கிட்டு வராரு. அதுலேயும் நம்ம மணிரத்னம் கூட்டணியில வந்து தக் லைஃப் அப்படிங்கிற படத்துல இப்ப நடிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எங்க ஷூட்டிங் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் ராஜஸ்தான் இந்த பகுதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு வந்துச்சு. இப்போ அங்கேருந்து படப்பிடிப்பு முடிச்சுட்டு இப்போ சென்னையிலேயே செட்டு போட்டு சில காட்சிகள்லாம் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாட்டுக்கு எடுக்க வெளிநாட்டுக்கு போக போகிறாங்களாம். அயர்லாந்து போன்ற நாடுகள்லாம் போய் ஷூட்டிங் நடக்க போகிறாங்க. ஸோ இப்போ இந்த தக் லைஃப் படத்தில் முக்கியமான கேரக்டரில் பல பிரபலங்கள் நடிக்கிறாங்க. த்ரிஷா, சிம்பு, கௌதம் கார்த்திக், அசோக் செல்வன், ஐஸ்வர்ய லட்சுமி இவங்கெல்லாம் இந்த படத்தில் ஆல்ரெடி நடிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இப்போ மிக முக்கியமான ரெண்டு பிரபலங்கள் வந்து இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நடிகர் நாசர் மற்றும் அபிராமி. இவங்க ரெண்டு பேருமே தக் லைஃப் படத்தில் இவங்களும் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மணிரத்னம் கூட்டணியில் கமல் சார் சேர்ந்திருக்கிறதுனால ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.